வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே பதினேழு வயது சிறுமியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து பாலியல் பலாத்காரம் செய்த கூலி தொழிலாளியை அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள ஏலாக்குறிச்சி சுள்ளங்குடி கிராமம் தேவேந்திரன் மகன் ராஜா, வயது முப்பத்தி ஆறு என்பவர் பதினேழு வயது சிறுமி ஒருவரை கடத்தி சென்று கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. தற்பொழுது அந்த சிறுமி பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்துள்ளார். அவரை ராஜா தொடர்ந்து காதலிக்க வற்புறுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சிறுமியை கட்டாயப்படுத்தி தனது பைக்கில் கடத்தி சென்று திருமானூர் அருகே உள்ள அழகிய மணவாளன் உள்ள விநாயகர் கோவிலில் வைத்து திருமணம் செய்து திருப்பூருக்கு அழைத்து சென்றார். அங்கு தனி வீட்டில் வைத்து சிறுமியை ஆசை வார்த்தைகள் கூறி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர்கள் ஜெயங்கொண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பெயரில் அனைத்து மகளிர் காவல்துறையினர் சிறுமியை கடத்தி சென்று திருமணம் செய்து கட்டாயப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்த குற்றத்திற்காக ராஜா மீது போக்சோ சட்டத்தில் கீழ் வழக்கு பதிந்து கைது செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் பதினேழு வயது சிறுமியை கடத்தி சென்று கட்டாயப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.